அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ரெண்டு விஷயத்த பார்க்க போறோங்க. ஒண்ணு வந்து புஷ்கர நவாம்சம், இன்னும் ஒண்ணு இந்து லக்னம். இந்த ரெண்டு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் மாதிரிங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெரிய நல்லது நடக்காதா, நம்ம வாழ்க்கையில திடீர்னு பெரிய ஆள் ஆயிட மாட்டோமா, நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு வேலை கிடைக்காதா, நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போக மாட்டோமா, நம்ம வந்து உள்ளூர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோமே, நம்மளுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு திருப்பு முனை நடக்காதா, திடீர்னு நல்லா சம்பாரிச்சிட மாட்டோமா, நாலு வீடு கட்டிட மாட்டோமா, திடீர்னு தொழில முன்னேற மாட்டோமான்னு நிறைய பேருக்கு ரொம்ப ஆசை. இது வந்து காமனான ஒரு விஷயம். கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த வேதனை என்னன்றது தெரியும். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு மெராக்கல் நடந்து நம்ம முன்னுக்கு வந்துட மாட்டோமான்றது இந்த நிறைய படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரிய வம்சம் படத்துல ஒரே பாட்டுல வந்து பெரிய பணக்காரன் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையில நடக்காதான்ற ஒரு சின்ன ஆசை, சின்ன ஏக்கம், ஒரு தவிப்பு அதெல்லாம் இருக்கும். ஏன்னா பசங்களுக்கு நிறைய பேரால ஃபீஸ் கட்ட முடியாம, படிக்க வைக்க முடியாம, குடும்பத்தை காப்பாற்ற முடியாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு லாட்டரி கிடைக்காதா, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, ஏதாவது ஒரு நல்லது கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காகவே இந்த ரெண்டு விஷயம் இருக்குது பாருங்க. இது ஒரு லாட்ரி மாதிரின்னு சொல்லலாம், ஜாக்பாட் மாதிரின்னு சொல்லலாம், புதையல் மாதிரின்னு சொல்லலாம், அதிர்ஷ்டம் மாதிரி சொல்லலாம். புஷ்கர நவாம்சம் என்பது உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல ஒரு நட்சத்திரத்துல சில பாதத்துல அமரும் போது அந்த கிரகத்தோடைய தசா புக்தி வரும்போது அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மையை செஞ்சிடும். நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம், ஊர்ல ஒரு 4 பேர் இருப்பாங்க, திடீர்னு பணக்காரன் ஆயிடுவாங்க, திடீர்னு ஃபேமஸ் ஆயிடுவாங்க, திடீர்னு சினிமால பெரிய ஆள் ஆயிடுவாங்க, திடீர்னு அரசியல்ல பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க, திடீர்னு பெரிய ஆள் ஆயிடுவாங்க, ரைட்டுங்களா? திடீர்னு பணக்காரன் ஆயிடுவாங்க. இந்த புது பணக்காரங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் நிற்கும் போது அதனுடைய தசாபுக்தி வரும்போது அந்த ஆளை ஒரு பெரிய லெவல்ல தூக்கி விட்டுரும். அதே மாதிரி இந்து லக்னம், இதே மாதிரி இந்து லக்னம்னு ஒண்ணு இருக்கு, ரைட்டுங்களா? அதுவும் இந்த வீடியோல நான் சேர்த்து சொல்லிடுறேன். நம்மளுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு இடம் 12 ராசிகள்ல ஏதாவது ஒரு வீடு வந்து எல்லாருக்குமே வந்து இந்து லக்னமாக அமையும். அதனுடைய அந்த வீட்டுல ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்திருக்கும் போது, அல்லது அந்த வீட்டோடைய தசாபுக்தி வரும்போது, அல்லது அந்த வீட்டை சில ஜாதகங்களுக்கு அந்த வீட்டை பார்த்த தசாபுக்தி வரும்போது அளப்பரிய நன்மை நடக்குங்க, ரைட்டுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் சில மனிதர்களுக்கு நடக்கும் போது அளப்பரிய நன்மையை செஞ்சிரும். அவங்களுக்கு அளவுக்கு மீறி பணத்தை கொடுத்துரும், அளவுக்கு மீறி செல்வாக்க கொடுத்துரும், அளவுக்கு மீறி புகழை கொடுத்துரும். இது வந்து நிறைய இதுல வந்து செக் பண்ணியிருக்கேன், இதை வந்து நிறைய பேருக்கு சொல்லியும் இருக்கேன். இந்த பதிவுல நான் சொல்றேன், கேளுங்க.
சித்தர்கள் சொன்ன ஃபார்முலாவும் சொல்றேன், தனிப்பட்ட முறையில நான் சில விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கேன், அதையும் சொல்றேன். ரைட்டுங்களா? புஷ்கர நவாம்சம் என்பது நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல 3 கிரகங்களுக்கு அந்த புஷ்கர நவாம்சம் என்பது கிடையாது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், இன்னொன்னு கேது, இன்னொன்னு புதன். சரிங்களா? மிச்சம் இருக்கிற 6 கிரகங்களுக்கு புஷ்கர நவாம்சம் இருக்கு. சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 நட்சத்திரத்துல 2 பாதத்துல, 3 நட்சத்திரத்துல 2 பாதத்துல புஷ்கர நவாம்சம் அமையும். குருவுக்கு பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரத்துல 2 பாதத்துல வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சம் அமையும். மற்ற கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், ராகு, சனிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரத்துல ஒரு பாதத்துல மட்டும் பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சம் அமையும். நம்மளுக்கு இந்த ஜோதிடத்துல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 108 பாதங்கள் இருக்கு. நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா 127 நட்சத்திரங்கள் 108 பாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நின்னுன்னு இருக்காங்க. இப்போ இந்த சூரியனுக்கு 3 நட்சத்திரம் இருக்கு, குருவுக்கு 3 நட்சத்திரம் இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா 2 2 பாதத்துல நிப்பாங்க. மத்தபடி சந்திரன், சுக்கிரன், ராகு, சனி வந்து பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரத்தை கொண்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஒரு பாதத்துல நிப்பாங்க. அது என்ன நட்சத்திரம்ன்றத சொல்லிடுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 108 பாதம் இருக்கு. அதுல 24 பாதம் தான் வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சமாக வரும். அப்போ மிச்சம் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறைய பேருக்கு புஷ்கர நவாம்சத்துல கிரகமே இல்லாம இருக்கும். ரைட்டுங்களா? சோ அவங்களுக்கு என்ன பண்றதுன்றத சொல்றேன். இது வந்து வேற விதத்துல எப்படி வேலை செய்யும்ன்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்முலாவை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்மளுடைய பலனை சொல்லலாம். சரிங்களா? சூரியனுடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரம், கிருத்திகை, உத்தரம், உத்திராடம். ரைட்டுங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா 1ஆம் பாதம் 4ஆம் பாதம் மட்டும் பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சத்துல இருக்கும். கிருத்திகை 1ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல ஒரு கிரகம் இருந்தால் அது வந்து பாத்தீங்கன்னா நவாம்சத்துல சுப கிரகங்களுடைய வீட்டுல அமரும். குருவோடைய வீட்டுல அமருவாங்க, தனுசு வீட்லயும் மீன வீட்லயும் அமருவாங்க. பேசிக்கா இந்த புஷ்கர நவாம்சத்தோடைய ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, ராசி கட்டத்துல ஒரு கிரகம் நவாம்சத்துல சுப கிரகங்களோட வீட்டுல இருந்தால் அந்த கிரகம் வலுவாக இருக்குது, நல்ல பலனை செய்யும்ன்றத அர்த்தம். பேசிக்கா இதுதான். ராசி கட்டத்துல ஒரு கிரகம் இருக்குது. நவாம்சம்னா என்ன? நவாம்சம்ன்றது நல்லா ஸ்கேன் பண்ணி பாக்குறது. நம்ம உடம்ப வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி, ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கிற மாதிரி அந்த கிரகம் நிஜமாகவே வலுவாக இருக்கின்றதான்றத நவாம்சத்தையும் பாவ கட்டத்திலையும் நம்ம செக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நவாம்சத்துல அது ஸ்ட்ராங்கா இருக்குதான்னு பாக்குறது தான் புஷ்கர நவாம்சம். சோ நவாம்ச கட்டத்துல சுபகிரகங்களுடைய குருவோடைய 2 வீடுகள், சுக்கிரனோட 2 வீடுகள், புதனோடைய 2 வீடுகளில் அமர்ந்திருந்தால் அந்த கிரகம் நல்ல பலனை செய்யும். இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இது வந்து இந்த எந்த ஒரு புஷ்கர நவாம்சம் புக்குலையும் வீடியோலையும் இருக்காது, நான் சொல்றேன்.
இப்போ ஒரு சுப கிரகத்தோடைய வீட்டுல புஷ்கர நவாம்சத்துல அந்த கிரகம் இருக்கும் போது அந்த கிரகம் வலுவாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ குருவோடைய வீட்டுல வந்து கிரக நவாம்சத்துல உங்களுக்கு கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த குரு ஜாதகத்துல வலுவா இருந்திருக்கணும். சுக்கிரனோட வீட்டுல நவாம்சத்துல கிரகங்கள் இருந்ததுன்னா அது வலுவா இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா அந்த ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருக்கணும். அதே மாதிரி புதனுடைய வீட்டுல நவாம்சத்துல கிரகங்கள் இருக்கும் போது அந்த புதன் அந்த ஜாதகத்துல வலுவாக இருக்க வேண்டும். இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் இப்போ இந்த வீடியோ போடுவோம், போட்ட உடனே சார் எனக்கு புஷ்கர நவாம்சத்துல கிரகங்கள் இருக்குது, எனக்கு வேலையே செய்யலையேன்னு வாங்க. இப்படிதான் இன்னொரு விஷயமும் இருக்கு. எந்த ஒரு யோகம் வந்தாலும் இந்த மாதிரி எந்த ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு விஷயம் நம்ம ஜாதகத்துல இருந்தாலும் அதை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுவும் என்னன்றதை நான் சொல்றேன். சோ இந்த சூரியனுடைய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல கிரகங்கள் அமரும் போது அது புஷ்கர நவாம்சத்துல இருக்கும். தனுசு ராசிலையும் மீன ராசிலையும் இருக்கும். சரிங்களா? அடுத்தது குரு. குருவுக்கு 2ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல குருவோடைய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்கள்ல 2ஆம் பாதத்திலையும் 4ஆம் பாதத்திலையும் இருந்ததுன்னா, கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரகம் நவாம்சத்துல ரிஷபத்திலையும் கடகத்திலையும் இருக்கும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சத்துல இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு குருவோடைய புனர்பூசம் 2ஆம் பாதத்துல, புனர்பூசம் 4ஆம் பாதத்துல, விசாகம் 2ஆம் பாதத்துல, விசாகம் 4ஆம் பாதத்துல, பூரட்டாதி 2ஆம் பாதத்துல, பூரட்டாதி 4ஆம் பாதத்துல கிரகங்கள் இருந்தால் அது புஷ்கர நவாம்சத்துல இருக்குதுன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன? ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல இனிமேல்ட்டு வர கிரகங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பாதம் தான் வரும். 2ஆம் பாதத்துல சந்திரனுடைய ரோகிணி 2ஆம் பாதம், சந்திரனுடைய அஸ்தம் 2ஆம் பாதம், சந்திரனுடைய திருவோணம் 2ஆம் பாதத்துல கிரகங்கள் அமரும் போது அவங்க வந்து நவாம்ச கட்டத்துல ரிஷபத்துல இருப்பாங்க, புஷ்கர நவாம்சமாக இருக்கும். ரைட்டுங்களா? அடுத்து சுக்கிரன். சுக்கிரனுடைய பரணி, பூரம், பூராடத்துல 3ஆம் பாதத்துல அமரும் போது உங்களுக்கு ஒரு கிரகம் பரணி, பூரம், பூராடத்துல 3ஆம் பாதத்துல அமர்ந்தால் அது வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சத்துல இருக்குதுன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? துலா ராசியில வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது ராகு. இந்த லிஸ்ட்ல ராகு கூட இருக்கிறாரு. ஆனா செவ்வாய், கேது, புதன் இல்ல. ராகுவோடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரங்கள்ல 4ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்துல வரும். அது வந்து பாத்தீங்கன்னா ராகுவோடைய 4ஆம் பாதம் திருவாதிரை நட்சத்திர 4ஆம் பாதம், திருவாதிரை சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல கிரகம் அமர்ந்திருந்தால் அது மீன ராசியில இருக்கும், குருவோடைய வீட்டுல இருக்கும்.
ரைட்டுங்களா? சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில இருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருக்கும். குருவோடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் கடகத்துல இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா தனுசுலயும் மீனத்திலயும் இருக்கும். பாருங்க, எல்லாமே புதனுடைய வீடு, சுக்கிரனோட வீடு, குருவோடைய வீடு. அதனாலதான் இவங்கள சுபகிரகங்கள்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்தது சனி. சனியோட நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள்ல ரெண்டாம் பாதம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சத்துல வரும். இந்த ரெண்டாம் பாதம் பூசம் ரெண்டாம் பாதம், அனுஷம் ரெண்டாம் பாதம், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் உங்களுக்கு கிரகங்கள் அந்த அந்த நட்சத்திரத்துல அமர்ந்திருந்தாங்கன்னா, அந்த பாதத்துல அமர்ந்திருந்தாங்கன்னா கன்னி ராசியில விழும். புதனுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விழும். ஸோ இந்த 24 பாதங்கள், இந்த 24 பாதங்கள்ல உங்களுடைய கிரகங்கள் நவ கிரகங்கள் 9 கிரகங்கள் உக்காந்து இருந்தாங்கன்னா அப்போ அவங்க நவாம்சத்துல சுப கிரகங்களுடைய வீட்டுல இருந்து அற்புதமான பலனை வந்து பாத்தீங்கன்னா செய்வாங்க. இவங்களுடைய அந்த கிரகத்தோடைய தசாபுக்தி வந்ததுன்னா மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய மேன்மை, இந்த மாதிரி நிறைய ஒரு மிராக்கலான விஷயம். கீழே இருந்து அப்படியே மேல வந்துடுறது. ரைட்டுங்களா? ரோட்ல சுத்தின்னு இருந்தாருப்பா, இன்னைக்கு பெரிய வீடு கட்டிட்டாரு, பெரிய பிசினஸ் பண்ணின்னு இருக்காரு, பெரிய அரசியல்வாதி ஆயிட்டாருன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். சரிங்களா? சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி சுபகிரகங்களுடைய நவாம்சத்துல சுபகிரகங்களுடைய வீட்டுல இருந்தாலே நன்மையை செய்யுமே, ஏன் இந்த 24 பாதத்தை மட்டும் புடிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த 24 பாதத்துல அந்த டிகிரியில ஒளி அமைப்பு ஜாஸ்தியா இருக்குதுன்றத புடிச்சாங்க. சரிங்களா? பேசிக்கா நீங்களே உங்க ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க. நவாம்சத்துல குருவோடைய வீட்டுல கிரகங்கள் இருக்கும் போதும், சுக்கிரனோட வீட்டுல கிரகங்கள் இருக்கும் போதும், புதனோடைய வீட்டுல கிரகங்கள் இருக்கும் போதும், அந்த சுக்கிரன் குரு புதன் உங்களுக்கு யோகர்களாக இருக்கும் போதும், அவங்க உங்க ஜாதகத்துல ஒளி அமைப்புல ஸ்ட்ராங்கா இருக்கும் போதும், அந்த கிரகத்தோடைய அந்த நவாம்சத்துல உக்காந்த கிரகத்தோடைய தசாபுக்தி வந்ததுன்னா மிகப்பெரிய நன்மையை செய்யுங்க. மிகப்பெரிய நன்மையை செய்யும். இந்த 24 பாதத்தை மட்டும் நீங்க பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரைட்டுங்களா? அந்த வீட்டுல வந்து கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா நன்மையை செய்யும். ஓகேங்களா? பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நவாம்சம்ன்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுல நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன். உங்களுடைய திரிகோணாதிபதிகளுடைய வீட்டுல கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் அதுவும் உங்களுக்கு நன்மையை செய்யும். இதெல்லாம் வந்து நான் வந்து மக்களுடைய ஜாதகத்துல பார்த்து அனுபவப்பட்டு சொன்ன விஷயங்கள். புரியுதுங்களா? நான் தனிப்பட்ட முறையில மக்களுடைய ஜாதகத்துல பார்க்கும்போது இந்த கிரகம் அவயோக கிரகமாச்சே, இது ஏன் நல்லது பண்ணிச்சு, இது ஏன் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை கொடுத்தது, இது ஏன் இவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்ததுன்ற நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது பாவகட்டம் நவாம்ச கட்டம் எல்லாத்தையும் வந்து ஆணி வேறு அக்கு வேறு பிரிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். சரிங்களா? நீங்களே செக் பண்ணி பாருங்க.
குருவோடைய 2 வீடு மீனம் தனுசு, சுக்கிரனோட 2 வீடு ரிஷபம் துலாம், புதனோடைய 2 வீடு மிதுனம் கன்னி. இந்த வீட்டுல நவாம்சத்துல கிரகங்கள் அமர்ந்திருந்து, ஆனா அந்த தசை எப்போ வரணும்? தசாபுக்தி தான் மெயின். 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வருகின்ற தசாபுக்தி தான் எல்லாருக்கும் வேலையை செய்யும். இதனாலதான் ராகு தசையை பத்தி நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். ராகு தசை உங்களுக்கு நற்பலனை செய்ய வேண்டும் என்றால் 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள தசை வரணும். சுக்கிர தசை உங்களுக்கு நற்பலனை செய்ய வேண்டும் என்றால் 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வரணும். சனி தசை உங்களுக்கு நற்பலனை செய்ய வேண்டும் என்றால் 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வரணும். இந்த 30 வயசுக்குள்ள 60 வயசுக்குள்ள இந்த சுபகிரகங்கள் அந்த நவாம்ச வீட்டுல சுபகிரகத்தின் வீட்டுல கிரகங்கள் அமர்ந்து திரிகோணாதிபதிகளுடைய வீட்டுல, இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரிகோணாதிபதி சனின்னு வைங்களேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம் கும்ப லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னாதிபதி சனி. சோ நவாம்சத்துல அந்த சனியோடைய வீட்டுல அமர்ந்திருக்கும் போது நற்பலன் ஏற்படும். அது பாப கிரகமாக இருந்தாலும் சரி. திரிகோணாதிபதிகள் வீட்டுல அமர்ந்திருக்கும் போது நற்பலன் நடக்கும். சுபகிரகங்களுடைய வீட்டுல அமர்ந்திருக்கும் போது நற்பலன் நடக்கும். முக்கியமா அந்த கிரகம் கெடக்கூடாது, அதுதான் மெயின். அந்த கிரகம் கெடக்கூடாது, அந்த திரிகோணாதிபதியும் கெடக்கூடாது, அந்த கிரகம் போய் உக்காருது பாத்தீங்களா அதுவும் கெடக்கூடாது. சோ இது எல்லாம் நல்லா இருக்கும் போது அந்த மனிதனுக்கு அளப்பரிய நன்மைகள் நடக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றம் ஒரு ஷார்ட் பீரியட்ல 3 வருடம் வருகின்ற புக்திலேயே அந்த மனிதன் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், மிகப்பெரிய முன்னேற்றம். திடீர்னு சில பேருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதெல்லாம் இப்படிதான். ஜாதகத்துல பார்த்தா கவர்மெண்ட் வேலை அமைப்பே இருக்காது. ஜாதகத்துல பார்த்தா அரசியல்ல பெரிய அமைப்பே இருக்காது, திடீர்னு பெரிய ஆள் ஆயிடுவாங்க. ஜாதகத்துல பார்த்தா பிசினஸ் பண்ற அமைப்பே இருக்காது. சூரியன் வலு இழந்திருப்பார், தொழில்காரகன் சனி வலு இழந்திருப்பார், ஆனா மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ஷார்ட் பீரியட்ல நடக்கக்கூடிய இதுதான். இதெல்லாம் ஒரு ஜாக்பாட் மாதிரிங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்து லக்னத்தை பத்தி பார்க்கலாங்க. இந்து லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம். புஷ்கர நவாம்சத்தை விட ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், ஒரு ஜாக்பாட்டான ஒரு விஷயம், ஒரு புதையல் கிடைக்கிற மாதிரி. இந்த இந்து லக்னத்துல ஒரு கிரகம் அமர்ந்து உங்களுக்கு அதனுடைய தசாபுக்தி வரும்போது, இந்த இந்து லக்னத்தோடைய ராசியின் அதிபதியோடைய தசாபுக்தி வரும்போது, சில பேருக்கு இந்த இந்து லக்னத்தை ஒரு கிரகம் பார்க்கும், அந்த கிரகத்தோடைய தசாபுக்தி வரும்போது, சில பேருக்கு இந்த இந்து லக்னத்துல நட்சத்திரங்கள் இருக்கும், 3 நட்சத்திரங்கள் இருக்கும், அந்த கிரகத்தோடைய தசாபுக்தி வரும்போது மிகப்பெரிய நன்மை நடக்குங்க. இதெல்லாம் நீங்களே செக் பண்ணி பாருங்க.
நான் வந்து இந்து லக்னத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றத ஒரு டைம் டேபிள் இருக்குது. அந்த டைம் டேபிளை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ரைட்டா? அந்த டைம் டேபிள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்து லக்ன அட்டவணைன்னு இருக்கும். மேல வந்து பாத்தீங்கன்னா சந்திரா லக்னம்னு இருக்கும். சந்திரா லக்னம்னா உங்களுடைய ராசின்னு அர்த்தம். சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜனன லக்னம்னு இருக்கும், அதாவது உங்களுடைய லக்னம். சரிங்களா? உங்களுடைய லக்னம் எதுன்றத அப்படியே பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. உங்களுடைய லக்னம் எதுன்றத பாயிண்ட் அவுட் பண்ணி, உங்களுடைய ராசி எதுன்றத பாயிண்ட் அவுட் பண்ணி, கரெக்டா சென்டர்ல ஒண்ணு கிடைக்கும். உங்களுடைய லக்னம் வந்து இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுங்க, இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுங்க, உங்க ராசியை வந்து இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. அந்த சென்டர்ல ஒரு வீடு கிடைக்கும். கும்பமோ சிம்மமோ தனுசோ ஏதோ ஒண்ணு கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு இந்து லக்னம். ஜனன லக்னத்தை அப்படியே ஒரு ஸ்கேல் வச்சு இப்படி மார்க் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன லக்னம் சிம்மம் என்றால் அப்படியே கீழே வச்சு ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணுங்க. உங்களுடைய ராசி துலா ராசி என்றால் அந்த மேல இருந்து அப்படியே கீழே வாங்க, கரெக்டா விருச்சிகம் வரும். திருப்பி ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுடைய ஜனன லக்னம் தனுசுன்னு வைங்க. அப்படியே ஒரு ஸ்கேல் வச்சு அப்படியே நிப்பாட்டுங்க. அந்த தனுசுல அப்படியே கீழே வந்து ஸ்கேல் வைங்க. கன்னி ராசின்னு வைங்க. தனுசு லக்னம் கன்னி ராசிக்கு சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கும்பம் இருக்கும். அந்த கும்பம் தான் உங்களுக்கு இந்து லக்னமாக வரும். இந்த இந்து லக்னத்தை ஃபர்ஸ்ட் இந்த அட்டவணையை வச்சு எது நீங்க இந்து லக்னம்னு புடிச்சுக்கோங்க. பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்து லக்னத்தோடைய அது வந்து காளிதாசர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்முலாவை கொண்டு இதை வந்து அவர் தயாரிச்சு இருக்கிறாரு. கிரகங்களுடைய ஒளி அளவை வைத்து அதுல வந்து பாக்கியாதிபதியை வைத்து ராசியோடைய பாக்கியாதிபதி, லக்னத்தோடைய பாக்கியாதிபதி, அதாவது ஒன்பதாம் அதிபதியை வைத்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வீடு எதுன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முறையை வந்து கண்டுபிடிச்சார். அதனால்தான் சொல்றேன், லக்னாதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்வாங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை செய்வாங்க. இந்த லாட்ரி, ஜாக்பாட்டு, நீங்க வாழ்க்கையில திடீர் பணக்காரன் ஆகணுமா, வாழ்க்கையில நீங்க அளவற்ற ஒரு திடீர்னு ஒரு பேரு புகழ் இந்த மாதிரி விஷயம், ஒரு சாதனையாளர் இந்த மாதிரி எல்லாம் ஆகணும்னா ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கும். லக்னாதிபதி வலுவாக இருக்கும் போது அவர் இயற்கையாகவே அவருக்கு எல்லாமே கிடைச்சிரும். அவர் எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி முன்னுக்கு வந்துருவார். அவர் வந்து தோல்வி அடைய மாட்டார். ஐந்தாம் அதிபதியும் லக்னாதிபதியும் வலுப்பெறும் போது அவருக்கு வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துருவாரு. அவருக்கு தேவையான எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுவாரு. அவர் வந்து இந்த உலகத்துல நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாருன்ற பேரை வாங்கிடுவாரு. லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதியும் வலுப்பெற்று இருக்கிறவங்க தான் பெரிய பெரிய சக்சஸ்ஃபுல் விஐபிஸ்ன்னு சொல்றோம். பெரிய பணம், கோடிக்கணக்கில் பணம், அதாவது 2 கோடி ரூபா கார்ல போறது, 1 கோடி ரூபா கார்ல போறது, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க. சரிங்களா? சோ இந்த இந்து லக்னம் ஒரு ஒரு கிரகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒளி புள்ளி இருக்கு, ஒளியோடைய அளவு இருக்கு. இப்போ சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காளிதாசர் 30 ஒளி அளவு தராரு, சந்திரனுக்கு 16 தராரு, குரு சுக்கிரனுக்கு 12 தராரு, குருவுக்கு 10 தராரு, புதனுக்கு 8, செவ்வாய்க்கு 6, சனிக்கு 1. அதாவது எந்த கிரகத்துக்கு ஒளி அளவு ஜாஸ்தியா இருக்கோ அவர் ஒரு மார்க் தராரு. சூரியனுக்கு 30 தராரு, சந்திரனுக்கு 16 தராரு. நீங்க பார்த்தாலே தெரியுமே, சந்திரனோட ஒளி நம்ம மேல பயங்கரமா படுமா, சூரியனோட ஒளி நம்ம மேல பயங்கரமா படுமா? சூரியன் தான் ஃபர்ஸ்ட். சோ அவருக்கு 30 புள்ளிகள் தராரு. அடுத்தது சந்திரனுக்கு 16 புள்ளிகள் தராரு. அடுத்தது சுக்கிரனுக்கு 12 புள்ளிகள் தராரு. நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், குருவை விட சுக்கிரன் தான் மிகப்பெரிய சுபர், அவர் மிகப்பெரிய நன்மையை செய்வாரு. சுக்கிரன்லாம் 11ஆம் இடத்துல இருக்கிறவங்க மிகப்பெரிய தொழிலதிபர்களாக, தொழிலதிபர்களுக்கு பசங்களா பிறப்பாங்க, பெரிய பணம் இருக்கிறவங்களுக்கு ஆக்டர்ஸ்க்கெல்லாம் பசங்களா பிறப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். சோ காளிதாசரே குருவை கீழே தள்ளிட்டு சுக்கிரனை தான் மேல வைக்கிறார். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல கெடாம மட்டும் இருந்ததுன்னு வைங்களேன், அவரை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது. அதுவும் 5ஆம் இடம் 9ஆம் இடம், 5ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க பெரிய பெரிய லக்ஸரி காரு, பெரிய பெரிய லக்ஸரி வீட்டுல இருப்பாங்க. 10ஆம் இடம் 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க அளப்பெரிய பணத்தை சம்பாதிப்பாங்க. ஆனா ஜாதகமும் வலுவா இருக்கணும். வெறும் இது மட்டும் இருக்குது நான் பணக்காரன் ஆகலையேன்னு கேட்க கூடாது. ஜாதகமும் வலுவா இருக்கணும். நவகிரகங்களும் உங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் வந்து எல்லாமே நடக்கும். ரைட்டுங்களா? ஓகே. இந்த குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 புள்ளிகள் தராரு, புதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8 புள்ளிகள் தராரு, செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா 6 புள்ளிகள் தராரு, லாஸ்ட்ல இருக்கிற சனி பகவானுக்கு ஒரு புள்ளி மட்டும் தராரு. நவகிரகத்திலேயே அவர் தான் நம்ம பூமிக்கு லாஸ்ட்ல இருக்கிறதால அவருக்கு வந்து புள்ளியோடைய அளவு வந்து கம்மியா தராரு. ஸோ உங்களுடைய லக்னத்தோடைய கிரக, உங்க லக்னத்துல இருந்து 9ஆம் அதிபதி யாரோ அவருடைய ஒளி புள்ளியும், உங்க ராசியில இருந்து 9ஆம் அதிபதி யாரோ அவருடைய ஒளி புள்ளியும் சேர்த்து ஆட் பண்ணோம்னா ஒரு எண் வரும். அந்த எண்ணை 12ஆல டிவைட் பண்ணோம்னா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை ராசியில இருந்து நம்ம எண்ணோம்னா அது ராசியில இருந்து எண்ணும் போது எந்த வீடு வருதோ அது நம்மளுக்கு இந்து லக்னமாக அமையும். புரியுதுங்களா? சோ அதனுடைய இது வந்து உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். இதை நான் நிறைய பேருக்கு சொல்லும் போது அப்படியே திருப்பி திருப்பி உங்களுக்கு நிறைய டவுட் வரும். அதனாலதான் ஈஸியா நான் வந்து உங்களுக்கு இந்த பதிவுல இப்போ அட்டவணை வந்து போட்டுட்டேன். ரைட்டுங்களா? நீங்க என்ன ராசியோ அந்த ராசிய கை வைங்க, என்ன லக்னமோ அந்த லக்னத்துல கை வைங்க, அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வாங்க, இந்த சைடு அப்படியே ஸ்ட்ரைட்டா வாங்க, இந்த சைடு அப்படியே ஸ்ட்ரைட்டா வாங்க. சென்டர்ல ஒரு கிரகம் இருக்கும், எல் ஷேப் வரும். அந்த எல் ஷேப்ல அந்த கார்னர் அந்த இடம் தான் வந்து இருக்கிற கிரகம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடு தான் உங்களுக்கு ராசியாக வந்து பாத்தீங்கன்னா அமையும். சரிங்களா?
இந்த ஒளி புள்ளியை வைத்து கணக்கிடக்கூடிய இந்த இந்து லக்னம் என்பது அந்த ஜாதகருக்கு அந்த அந்த வீடு, ஒரு வீடு வருதுன்னு வைங்களேன், ஏதோ ஒரு கும்பம்னு வருதோ இல்ல மீனம் வருதோ மேஷம்னு வருதோ, எந்த வீடா வேணாலும் வரலாம். அந்த வீட்டுல ஒரு கிரகம் அமர்ந்திருக்குன்னு வைங்களேன், இல்ல 2-3 கிரகம் அமர்ந்திருக்குன்னா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதனுடைய தசாபுக்தி உங்களுக்கு 30 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள வருதுன்னு வைங்களேன், நீங்க மிகப்பெரிய ஒரு பணத்தை, ஒரு நீங்க ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம், நீங்க வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படலாம், இல்ல பெரிய வீடு கட்டணும்னு ஆசைப்படலாம், இல்ல சினிமால ஜெயிக்கணும்னு ஆசைப்படலாம், இல்ல அரசியல்ல ஜெயிக்கணும்னு ஆசைப்படலாம், இல்ல அரசு அதிகாரி ஆகணும்னு ஆசைப்படலாம், இல்ல நல்லா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படலாம், இல்ல கவர்மெண்ட் வேலை, இல்ல பிசினஸ், இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு எது பெருசோ, ரைட்டுங்களா? ஒருத்தருக்கு பணமே வேணாம், எனக்கு நிம்மதி போதும்லாம், எனக்கு பணம் எல்லாம் வேணாம், நான் வெளிநாட்டுக்கு போய் நான் ஒரு நிம்மதியா இருக்கணும்னு சொல்லலாம், ரைட்டுங்களா? அவங்களுக்கு எது பெருசோ, அவங்களுக்கு எது ஆசையோ, அவங்கவங்களுக்கு எது லட்சியமான விஷயமோ, அந்த இந்து லக்னத்துல ஒரு கிரகம் அமர்ந்து அதனுடைய தசா புக்தி காலகட்டத்துல மிகப்பெரிய நன்மை நடக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காளிதாசர் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்துல இருக்கிற கிரகம் தான் நற்பலனை செய்யும்னு சொல்லியிருக்கிறார். ஆனா நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில ஆய்வுல அந்த கிரகத்தோடைய அதிபதி இருக்காங்கல்ல, அந்த வீட்டோடைய அதிபதி இருக்கிறாங்கல்ல, மேபி அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கும்ப ராசியாக இந்து லக்னம் வரும்போது அந்த வீட்டோடைய அதிபதி சனி. சோ அந்த சனியோடைய தசாபுக்தி வரும்போது உங்களுக்கு நன்மை நடக்கும். அவர் 6ஆம் அதிபதியா இருக்கலாம், 8ஆம் அதிபதியா இருக்கலாம், 12ஆம் அதிபதியா இருக்கலாம், மாரகாதிபதியா இருக்கலாம், பாதகாதிபதியா இருக்கலாம், இல்ல அவர் பாப கிரகங்களோட சேர்ந்து கூட இருக்கலாம், கெட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் அவருடைய இடம் வந்து உங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றுங்க. அவர் யாரா இருந்தாலும் சில பேருக்கு 6ஆம் அதிபதி தசையில நற்பலன் நடக்கிறது இப்படிதான், சில பேருக்கு 8ஆம் அதிபதி தசையில கோடி கோடியா சம்பாதிக்கிறது இப்படிதான், ரைட்டுங்களா? இப்போ 5ஆம் அதிபதியோடைய தசை வந்தா இயற்கையாகவே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அப்போ அவர் பணத்தை கொடுக்குறாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. இந்த இந்து லக்னம் தான் உங்களுக்கு பணத்தை கொடுத்ததா உங்களுக்கு சாதனையை கொடுத்ததான்னு தெரியாது. ஆனால் ஒரு அவயோக கிரகம், கெட்டு போன கிரகம் அந்த இந்து லக்னத்துல அமர்ந்து தசை நடத்தி அந்த தசையில நீங்க வந்து நற்பலன் உங்களுக்கு நல்லது நடந்ததுன்னா அதுக்கு காரணம் இந்து லக்னம். புரியுதுங்களா? சில பேருக்கு நம்ம வந்து பலன் சொல்லின்னு இருக்கும் போது இந்த தசை நற்பலனை செய்யுது, இது கெட்ட தசை நற்பலனை செய்யுதுன்னு சொன்னாங்கன்னா உடனே இந்து லக்னத்தை எடுத்து பார்த்தா அந்த வீட்டுல கரெக்டா அந்த இந்து லக்ன வீட்டுல அந்த கிரகம் அமர்ந்திருக்கும், அதனுடைய தசை வந்திருக்கும்.
இந்த இந்து லக்னம்ன்றது ஒரு ஜாக்பாட் மாதிரிங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். பிளஸ் வந்து அந்த வீட்டோடைய அதிபதி அவருடைய தசாபுக்தி காலத்திலயும் நற்பலன் நடக்கும். சில பேருக்கு அந்த வீட்டை வந்து அந்த வீட்டுல எந்த கிரகமே இருக்காது. அப்பனா அந்த வீட்டோடைய அதிபதி, ரைட்டுங்களா, அந்த வீட்டுல வந்து ஒரு கிரகம் இந்து லக்னத்துல ஒரு கிரகம் அமர்ந்து இருக்குன்னா அந்த கிரகத்தோடைய தசாபுக்தி நற்பலனை செய்யும். அது ராகுவா இருக்கட்டும், கேதுவா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். சப்போஸ் அந்த வீட்டுல கிரகம் இல்லை, அந்த வீட்டின் அதிபதி அந்த வேலையை செய்வார். சப்போஸ் அந்த அதிபதியோடைய தசாபுக்தி உங்களுக்கு வரல, அந்த வீட்லயும் கிரகம் இல்லை, அந்த வீட்டை ஏதாவது ஒரு கிரகம் பாக்குதுன்னு வைங்களேன், அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. செக் பண்ணி பாருங்க. ஆனா இது எல்லாருக்கும் நடக்காது. ஜாதகம் ரொம்ப சூப்பரா இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு இது நடக்கும். நான் செக் பண்ணியிருக்கேன். அந்த வீட்டை, அந்த இந்து லக்னம் வீட்டை ஒரு கிரகம் பாக்குது, அது பாப கிரகமா இருக்கலாம், சுப கிரகமா இருக்கலாம். அப்ப அது நற்பலன் நடும். அந்த கிரகமே உங்களுக்கு நற்பலனை செய்யும். ஒரு கிரகம் ஒரு வீட்டை பாக்குதுன்னா அந்த வீட்டோட கனெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். கனெக்ட் ஆகுது, அந்த வீட்டோட சம்பந்தப்படுது, அந்த வீட்டோடைய காரகத்துவம் ஆதிபத்தியத்திலும் அந்த கிரகத்துக்கு சம்பந்தம் இருக்கின்றது. ஆகையால் அந்த கிரகமும் நன்மையை செய்யும்ன்றது அர்த்தம். சரிங்களா? ஓகே, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன்னு சொன்னேன். எல்லா யோகத்தையும் காலி பண்ற ஒரு விஷயம் இருக்குது. எப்பேற்பட்ட தசையை, நல்ல தசை, யோக தசை, ஜாக்பாட் ஆன தசை எல்லாத்தையும் காலி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது வேற ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி. இப்போ உங்களுக்கு சிம்ம வீடு இந்து லக்னமாக அமையுதுன்னு வைங்க. சிம்ம வீடு இந்து லக்னமாக வருது. கரெக்டா 35 வயசுல சூரிய தசை வருது. கரெக்டா ஏழரை சனியும் வருது. இந்து லக்னத்தோடைய பெனிஃபிட்டை உங்களால அனுபவிக்க முடியாது. கரெக்டா அந்த ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுக்கு இந்து லக்னத்துல அமர்ந்த தசையாகவே இருந்தாலும் வேலை செய்யாது. அதே மாதிரி புஷ்கர நவாம்சத்திலையும், புஷ்கர நவாம்சத்துல இருந்து உங்களுக்கு ஒரு தசை வருது. ஒரு செவ்வாய் தசை வருது, ஒரு சூரிய தசை வருது, ஏதோ ஒரு சந்திர தசை வருது. சந்திர தசை இருக்கிறதே 10 வருஷம் தான். அதுல ஒரு 7.5 வருஷம் ஏழரை சனி வந்ததுன்னு வைங்களேன், அந்த சந்திர கடகம் உங்களுக்கு இந்து லக்னமாக இருந்து சந்திரன் அதுல அமர்ந்து தசை வந்தாலும் இந்த ஏழரை சனி அதை கெடுத்துரும். அதே மாதிரி புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் அமர்ந்து இருக்குது, அந்த கிரகத்தோடைய தசை வருது. ஆனா அந்த தசையோடையவே ஏழரை சனி பேரலா வருது, நன்மையை செய்யாது. எப்பேற்பட்ட யோகத்தையும், எப்பேற்பட்ட ராஜயோக ஜாதகத்தையும், எப்பேற்பட்ட யோகங்கள் குவிந்திருந்தாலும் இந்த மாதிரி இந்து லக்னம், புஷ்கர நவாம்சம்ன்ற இதெல்லாம் வந்து யோகம் கிடையாது. இதெல்லாம் ஜாக்பாட் மாதிரி. யோகம்ன்றது வேற. யோகம் என்பது கிரக இணைவு, ரைட்டுங்களா? அது நடக்கும் போது அந்த யோகம் அந்த ஜாதகருக்கு அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். யோகமாக இருந்தாலும் சரி, யோகமாக இருந்தாலும் சரி, யோக தசையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜாக்பாட்டான விஷயம் புஷ்கர நவாம்சம் இந்து லக்னமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வரும்போது ஏழரை சனி வந்ததுன்னா அந்த காலகட்டத்தை ஸ்டாப் பண்ணி வச்சிடும். அதே மாதிரி அஷ்டமத்து சனியில வந்தா கூட அந்த 3 வருஷம் ஸ்டாப் பண்ணி வச்சிடும். அப்போ எனக்கு இந்து லக்னம் வேலை செய்யலையேன்னு சொல்லக்கூடாது. அது ஏழரை சனி எதுல வந்தாலும் ஸ்டாப் பண்ணிடும். ரைட்டுங்களா? சோ இந்த பதிவுல புஷ்கர நவாம்சத்தை பத்தி பார்த்திருக்கோம், இந்து லக்னத்தை பத்தி பார்த்திருக்கோம். உங்களுக்கு எது இந்து லக்னம்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. புஷ்கர நவாம்சம் வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதனுடைய தசாபுக்தி வரும்போது நீங்க ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை வைத்து நீங்க அதுக்கு மேல எப்படி மேல போவீங்க, எப்படி ரிஸ்க் எடுக்கலான்றதை நீங்களே தீர்மானிக்கலாம். சரிங்களா? இந்த பதிவுல பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.